எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில் 231 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது 7ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில் வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுபோல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே ஃபோக்கஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எண்ணங்கள், எதிர்பார்ப்பு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி சிந்திக்கிறவங்க சிம்மராசி கிடையாது. ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயம் நல்லதோ கெட்டதோ செய்யற வரைக்கும் அதுல நம்மளோட கவனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜாதகம், ஜோதிடம், சாஸ்திரம் இதுல அந்த அளவுக்கு மேக்சிமம் நம்பிக்கை வைக்க மாட்டீங்க. இது ஏன் சொல்றேன்னா, பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் நவகிரகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர், கௌரவத்தை பார்க்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா கிரகம் யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னா சூரியனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா சூரியன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அது நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவீங்க, மனசுல வச்சுக்க மாட்டீங்க, அதை உடனே சொல்லிடுவீங்க, கேட்டுருவீங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசுல எப்பயுமே இருக்கும். அதாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா யாருக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும்னு ஆசைப்படுறோமோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டிடணும்.
பொதுவா சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கண்ணியமா கௌரவமா வாழ்ந்து காட்டிடணும். அதுல எப்பயுமே சிம்மராசிக்காரங்களுக்கு எண்ணம் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். பொதுவா இப்ப வரைக்குமே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு படி எடுத்து வச்சு மேல போனோம்னா அது ஈஸியா வாழ்க்கையில மேல போயிடலாம். ஆனா நாம வந்து எடுத்த உடனே நம்ம டாப்ல போகணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி எடுக்கிறதுனாலதான் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைய வரைக்குமே உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. அதாவது படிச்சுட்டு படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை சிம்மராசிக்காரங்களுக்கு. நான் சொல்லக்கூடியதுல ஒன்னே ஒண்ணுதான், சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போவதர் வந்து கெட்டு போவதில்லை என்ற மாதிரி முதல்ல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கூட விட்டு கொடுத்து போங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம வீட்டுல எவ்வளவு நமக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் இருக்கோ அதுதான் நமக்கு வெளியில போனா கிடைக்கும். நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை பகைச்சிக்கிட்டு அவங்க கூட அந்நுனியமா இல்லாம ஏதோ ஒரு சூழ்நிலையில கருத்து வேறுபாடு வச்சுக்கிட்டு வெளியில பார்த்துட்டுனா நமக்கு பழக்க வழக்கங்கள் இருந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தோம்னா அந்த எடுத்த முயற்சி கண்டிப்பா நமக்கு தடையா இருக்கும். அந்த மாதிரி இது ஏன் சொல்ற அப்படின்னா, இது வந்து இந்த மாசத்துல அதாவது சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுல வரக்கூடிய ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் மட்டும்தான் சூரியன் தன் சொந்த வீட்டுல வந்து உட்காருவார். மத்த எந்த மாசமும் தன் சொந்த வீட்டுக்கு வரவே மாட்டார். கரெக்டா ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு மாசம் உட்காரக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். பொதுவா பார்த்தா சித்திரை மாசத்துல பாருங்க அவர் மேசராசியில் இருப்பார். வைகாசி மாசத்துல பாருங்க ரிஷபராசியில் இருப்பார். ஆனி மாசத்துல பாருங்க மிதுன ராசியில் இருப்பார். அதே ஆடி மாசத்துல பாருங்க கடகராசியில் இருப்பார். இந்த ஆவணி மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது அவர் தன்னோட சொந்த வீட்டுல சிம்ம ராசியில் இருப்பார். அப்ப இந்த செப்டம்பர் மாசம் 16 தேதி வரைக்கும் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். உங்களுக்கு நீங்க நினைச்சது அடையக்கூடிய காலம். அப்ப இந்த செப்டம்பர் மாசம் 16 தேதி வரைக்குமே உங்க வீட்டுக்கு அதிபதி குறிப்பா உங்க வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அற்புதமான ஒரு காலம் இது. இது போல மீண்டும் நீங்க அடுத்தது வந்து தன் சொந்த வீட்டுல வரணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். சரிங்களா? ஒரு மாத கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். ஒரு மனிதனுடைய வரவு செலவு நிர்ணயிக்கிறது எல்லாமே யாருன்னா சூரியன் தான். கடவுள் தெய்வத்தினோட அடிப்படையில பார்த்தா படி அளக்கிறவர் யாருன்னா சிவன் சொல்லுவாங்க. இன்னாருக்கு இவ்வளவுதான் அப்படின்ட்டு டெய்லி படி அளக்கிறவர் யாரு? சிவன். அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு நவகிரகத்துல ஒரு மனிதர் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இன்னாருக்கு இவ்வளவுதான் அப்படின்றத நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்க சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறது அற்புதமான காலம்.
இது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் பகவானும் இப்ப உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். நவகிரகத்திலேயே பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு கிரகம் யாருன்னா அதாவது உங்க சூரியன் தான். அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குருவே பார்த்தீங்கன்னா சூரியனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கார். அப்ப குரு தான் சுப கிரகம். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப அந்த குருவுடைய வாரிசு தான் புதன். அவர் தான் கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகனும் உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியன் ரெண்டு பேருமே இணைஞ்சு உங்க ராசியில இப்ப உட்கார்ந்து இருக்கிறாங்க பாத்தியா. புதன் ஆதித்ய யோகம், மேக்சிமம் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்துல புதன் ஆதித்ய யோகம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க வெளிநாடு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்ல நாங்க வெளிநாடு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா 100க்கு 90% பேருக்கு புதனும் சூரியனும் ஒன்னா இணைஞ்சிருக்கும். ஒரு வீட்டுக்கு கண்டிப்பா இருக்கும். வெளிநாடு போறதுக்கு நல்ல வாய்ப்பு எப்பன்னு பார்த்தா அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் போது அந்த காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு நல்லா கொடுத்துருவாரு. வெளிநாடு போகலைங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவாரு, அதாவது அரசாங்க வேலை கொடுத்துருவாரு, அரசியல்ல போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருவாரு. இது ரெண்டுமே நடக்கலையா சொந்த பிசினஸ் பண்ற வாய்ப்பு கொடுத்துருவார். ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருவார். நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை தொட்டு பாருங்க, சூரியனும் புதனும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேர் புதன் ஆதித்ய யோகம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க வெளிநாட்டுல இருப்பீங்க, நல்ல வேலையில இருப்பீங்க, இல்ல பிசினஸ் பண்ணி ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுப்பீங்க, அந்த இடத்துல இருப்பீங்க. அந்த யோகம் தான் இப்ப ஏற்பட்டிருக்குது. அப்படி ஏற்பட்டிருக்கிறதுனால நீங்க வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றீங்களா, வெளி மாநிலத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்றீங்களா, இப்ப நீங்க அந்த முயற்சி எடுங்க, உங்களுக்கு வெற்றி ஆகும். நான் சொல்றது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார் சிம்மராசியில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேல சிம்மராசியில இருந்து அவர் தன் சொந்த வீட்டுக்கு கன்னி ராசிக்கு போயிடுறாரு. அவரு போன உடனே பின்னாடி என்ன பண்றாரு, சூரிய பகவான் 16ஆம் தேதி அடுத்தது என்ன பண்றாரு, அதே சிம்ம ராசியிலிருந்து அவரும் கன்னி ராசியில உட்காந்துடுறாரு. எப்படி பார்த்தாலும் இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. தொழில மட்டும் நீங்க சாதிக்கிறது மட்டும் இல்லைங்க, அரசியல் இருக்கிறீங்களா உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் இருக்கிறேன், நான் ஒரு கேமராக்கு முன்னால ஒர்க் பண்றேங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலைத்தொழில் நான் இருக்கிறேன், என்னால ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயமா உங்களுடைய ஜாதகம் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதும். ஏன்னா ஜாதகம்ன்றது கடல் மாதிரி.
அதுல பொது பலன்றது ஒரு 20% தான். ஒரு மனிதனுக்கு திசா புத்தி நல்லா இருக்கணும், கிரகங்கள் நல்லா இருக்கணும், கோச்சாரங்கள் நல்லா இருக்கணும், அது போக உங்களுக்கு வந்து தோஷங்கள் எதுவும் இல்லாம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் இருக்கிற மாதிரி உங்க சுய ஜாதகத்திலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சேன்னா கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க போயிட்டே இருக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இப்ப அஷ்டமத்து சனி நடக்குது, நேரம் சரியில்லை, கவனமா இருங்க, கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டமத்து சனி நடக்குது. அந்த அஷ்டமத்து சனி நடந்தாலும் நீங்க இப்ப பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேண்டாம் அப்படின்னா, அஷ்டமத்து சனியே இருந்தாலும் இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரத்தில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு கெடு பலனை தரவே மாட்டார், கெட்டது கொடுக்க மாட்டார். வக்கரம்னா முதல்ல என்ன, ரிபேஸ்ல வர்றது. ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி வரும்போது அது இயல்பு நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே வக்கரம் அடையும் போது என்ன பண்றாரு, ரிபேஸ்ல வராரு. அப்ப மீன ராசியில வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிப்பு வராது, சரிங்களா? அதனால இது ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், வாழக்கூடிய ஒரு நேரம், வளரக்கூடிய ஒரு நேரம். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி எடுங்க. எப்பயுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு கூகுள் மேப்ல ஒரு மேப்பு போட்டுட்டு ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்ணும்போது, நம்ம ஒரு பாதையில போயிட்டு இருக்கும்போது சப்போஸ் அந்த பாதையை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போற பாதை தப்பு, அதுல போக வேண்டாம் அப்படின்னு எதுவுமே உங்களுக்கு சொல்லாது. உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுப்பாரு, அடுத்த வழி உங்களுக்கு காட்டுவாரு. அதுலயே நீங்க போயிட்டு இருக்கும்போது அதையே நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து இன்னொரு மேப்பு காட்டும் உங்களுக்கு. அடுத்தடுத்தது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கூகுள் மேப்பே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களுக்கு கொண்டு போகும்போது நீங்க முயற்சி பண்ணனா அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா அல்லது முடியாதா? யோசனை பண்ணுங்க. இது உங்களுக்கு சாதிக்கிற ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு இந்த புதன் பகவானும் சூரிய பகவான் இப்ப தான் சொந்த வீட்டிலேயே இணைஞ்சிருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு அஷ்டமத்து சனியே இருந்து சனி பகவான் வக்கரத்துல போயிட்டாரு, அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. புதன் பகவான் 15ஆம் தேதி கன்னிராசிக்கு போறாரு. நவகிரகத்திலேயே பார்த்தா ஒரு கிரகம் வந்து சொந்த வீட்டுல ஆட்சியா உட்கார்ந்து உச்சமடைகிற ஒரே கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அந்த புதன் பகவான் தன் கன்னிராசியில சொந்த வீட்டுல போய் ஆட்சியா உட்கார்ந்து உச்சம் அடைகிறாரு. அவரு கூட போய் உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியன் போய் அங்கேயும் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுத்தி ரெண்டு பேரும் அங்கேயும் உட்கார்றாங்க. அப்படி உட்காரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. நிச்சயமா நீங்க எதையுமே பயப்பட வேண்டியதில்லை, உங்களுக்கு எந்த பாதிப்பு வராது. நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டாம். ஒன்னாச்சுங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொதுவா பாருங்க, உங்களுக்கு வந்து சுக்கிரன் 12ல இருக்கிறார். 12ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து எங்களுக்கு கஷ்டம்தான் கொடுக்கும், உண்மைதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு வந்து 14ஆம் தேதி எல்லாம் பார்த்தா அந்த சுக்கிரன் கூட உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு.
கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ உங்களுக்கு ஜென்மத்துல வர்றாரு. ஜென்மத்துக்கு வர சுக்கிர பகவான் நல்லதுதான் பண்ணுவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான் அடுத்தது உங்க ராசிக்கு வந்துடுறாரு. 14 தேதிக்கு மேல 31 தேதி வரைக்குமே சுக்கிரனும் உங்களுக்கு ஒரு ஃபேவரா நல்லதை மட்டும் தான் பண்ணுவார். இது போக உங்களுக்கு செவ்வாய் ரெண்டில் இருக்கிறார். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா மங்களக்காரகன் ரெண்டுல இருக்கக்கூடியவர். அடுத்தது என்ன பண்றாரு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து 13ஆம் தேதி மூணாம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்ப மங்களக்காரகன் தைரியஸ்தானத்துல போய் உட்காரும் போது திருமணம் வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, சக்சஸ் ஆகும். வரன் பார்த்துக்கிட்டு இருந்து நான் பார்த்த நேரம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என்ன பார்த்துட்டு போன நேரம் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்துக்கு போறாரு 13ஆம் தேதிக்கு மேல. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு திருமண யோகத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் 11ஆம் இடத்துல. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். குரு தான் எல்லாமே. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார் சொல்லுவாங்க. அந்த குரு 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு லாபஸ்தானத்துல. உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியனோட நெருங்கிய நண்பர் யாருன்னா சூரியன், அதாவது குரு. அந்த குரு வீட்டுல போய் சூரியன் உட்கார்ந்தாலும் சூரிய வீட்டுல குரு வந்து உட்கார்ந்தாலும் நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த ரெண்டு கிரகம் தான். அதனாலதான் இந்த 12 கட்டத்துல பாத்தீங்கன்னா சூரியன் போய் தனுசு ராசி, கும்ப ராசி, குறிப்பா மீன ராசி. அப்ப தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு எப்பயுமே பாருங்க அவங்க வீட்டுல உட்காரும் போது மட்டும்தான் சூரியன் நட்பை உட்காருவார். வேற எந்த வீட்டுல போய் அவ்வளவு சீக்கிரம் நட்பை உட்கார மாட்டார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய அதாவது குரு பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால மண்மனை வாங்குற யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், பாக்கியம் பண்றது கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்களுடைய எதிர்பார்ப்பு உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி நல்லா இருந்தா மட்டும்தான். நான் 1000 பலன் உங்களுக்கு சொல்லலாங்க, ஆனா உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும். சரிங்களா?